ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 265வது சிறப்பு பதிவு உங்கள் குலதெய்வத்தை கட்டினால் என்ன ஆகும் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்களுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்களை கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதையும் பார்த்து அறிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். நமது முன்னோர்கள் குலதெய்வ வழிபாடு வழக்கத்தை கொண்டு வந்ததன் காரணமே மனிதர்களாக உலகில் வாழ்ந்து முடிவில் தெய்வத்தின் நிலையை அடைந்து தம் இனத்தவரை பல துன்பங்கள் துயர்களில் இருந்து காக்க வல்ல சக்தி மிகுந்த ஆத்மாக்களை இறப்பின் போது அவர்கள் கூறுவது போல் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் அந்த தெய்வங்களின் ஆற்றல் பன்மடங்கு பெருகி நம்மை எப்போதும் காக்கும் என்பதால் தான். சமீபத்தில் ஏப்ரல் 9ஆம் தேதியன்று எங்கள் வீட்டில் ஒரு குடும்ப விசேஷத்துக்காக கணபதி ஹோமம் நடத்தினோம். அதை நடத்திய ஐயர்கள் 5 சாமிகள் படம் ஒன்றும் காமாட்சி விளக்கும் கேட்டு இருந்தனர். பின்னர் உங்கள் குலதெய்வம் யார் என்று கேட்க நாங்கள் சீலைக்காரி அம்மன் என்றோம். உடனே அவர்கள் அதற்கு காணிக்கையாக சிறிது பணம் வைத்து பின் அதை அந்த கோவில் உண்டியலில் போட்டுவிடுங்கள் என்று கூறி பழங்கள் பூக்கள் படையலிட்டு வணங்கிய பின்னரே கணபதி ஹோமத்தை ஆரம்பித்தனர். அந்த ஹோமத்தின் ஆரம்பத்திலும் முதலில் குலதெய்வத்தை வணங்கிய பின்னரே குண்டத்தில் நம்மை அக்னி சமர்ப்பிக்க வைத்து ஹோமத்தை ஆரம்பித்தனர். இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த குலதெய்வ வழிபாடு பற்றிய உண்மைகள், நன்மைகள், குலதெய்வம் தெரியாதவர்கள் யாரை வணங்குவது என்ற பதிவு 90இல் விளக்கமாக கூறியுள்ளேன். இப்போது குலதெய்வமாக வழிபட வேண்டிய ஒருவரை அவமானப்படுத்தியதற்காக ஒரு குடும்பம் பரம்பரையாக பெற்ற சாபம் மற்றும் அதன் நிவர்த்தி குறித்து முதலில் பார்த்துவிட்டு, அடுத்து அந்த குலதெய்வமானது ஏன் கட்டி போடப்பட்டு உதவி செய்வதை பில்லி சூனிய ஏவல் மாந்திரிகர்களால் தடுத்து நிறுத்தப்படுகிறது, அதிலிருந்து மீளும் வழி என்ன என்று பார்ப்போம். முன்னோர்கள் சாபம் சக்தி வாய்ந்ததாவது எப்போது என்றால், அவர்கள் தவம் தூய வாழ்க்கை வாழ்ந்து பின் ஏதாவது ஒரு காரணத்தால் தன் குடும்பத்தினரை தங்களை அவமானப்படுத்தும் போது மனதில் ஏற்பட்ட ரணத்தால் காயத்தால் வம்சம் விளங்காமல் போக வேண்டும் என்று சாபமிடுவதால் தான். அதிக சக்திமிக்க சாபம் என்றால் அதை நீக்க அந்த சாபம் வழங்கியவர்களை விட சக்திமிக்க தெய்வங்களே புண்ணிய ஹோமத்தின் போது வரவழைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்களால் மட்டுமே அந்த பாதிக்கப்பட்ட ஆன்மாவிடம் இருந்து சாப விமோச்சனம் பெற்றுத்தர இயலும். நான் ஆதிசக்தி ஆதிசிவனின் கருவியாக செயல்பட்டு அவர்கள் மூலமே பலரது துன்பங்களை போக்கி வருகிறேன். 2009 என்னை சென்னையிலிருந்து ஒரு தம்பதியினர் இந்த தீராத பிரச்சனையை தீர்ப்பதற்காக அணுகினார்கள். இப்போது அது என்னவென்று அவர்களே கூற நாம் இந்த ஆடியோவில் கேட்போம்.
வணக்கம், என் பேர் நந்தகுமார். நான் இங்கே சென்னை அண்ணா நகர் ஈஸ்டில் இருக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு 2009-10, அதான் ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா நான் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா வண்டிகள்லாம் வச்சு பெரிய டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் திடீர்னு பார்த்தாக்கா ரொம்ப ப்ராப்ளம் ஆகி ரொம்ப பிரச்சனையாகி ஜீரோ லெவலுக்கெல்லாம் வந்தாச்சு. ரொம்ப கஷ்டம் டே டு டே லைஃபுக்கே கூட. ஸோ அந்த மாதிரி அங்கங்கே இந்த ஜாதகம் எல்லாம் பார்ப்பேன். நான் கொஞ்சம் கடவுள் பக்தி நம்பிக்கையெல்லாம் உள்ளவன், கொஞ்சம் தைரியமாகவும் இருப்பேன். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நிறைய அங்கங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே சென்னையிலேயே கூட ஒரு சிவனடியார்லாம் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு உங்களுடைய முன்னோர்கள் சாபம் இருக்குது, அதை எடுத்துட்டா சரியாயிரும் அப்படின்னு. சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அவரால் அது வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணால் முடியாது, என்னால் செய்ய முடியல, என்னால் செய்யவே முடிய வைக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ரொம்ப ஆகிப்போச்சு. சரி அப்புறம் பார்க்கலாம் நம்பிக்கையா சரி என்ன எங்கள் சித்தி மூலியமாக மதுரையில் சித்தர் கீதா அம்மா வந்துட்டு அறிமுகமானாங்க. அவங்ககிட்ட இந்த மாதிரிலாம் தொழில் பண்ணேன், இந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லி போகும்போது அவங்க வந்துட்டு கடவுள்கிட்ட கேட்டு சொல்லுவாங்க. கடவுளாக வந்துட்டு கடவுள் அவங்ககிட்ட சொல்லுவாங்க இந்த மாதிரின்னு சொல்லி. கடைசியில் அவங்களும் அதே மாதிரி கடவுள்கிட்ட கேட்டு எழுதும் போது அவங்களும் கரெக்டாக இதே மாதிரி ஒரு சித்தர் இருந்தாங்க, முன்னோர்கள் சாபம் இருக்குது உங்களுக்கு, ஸோ இதை நிவர்த்தி பண்ணணும், நீங்கள் எங்கெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க அங்கெல்லாம் முடியாது, நாங்கள் தான் உங்களுக்கு பண்ண முடியும், ஏன்னா எங்களுக்கு வந்து கடவுள் தான் வந்து எங்களுக்கு பண்ணுறது, அம்மன் சிவன் வந்து எங்களுக்கு பண்ணுவாங்க. ஸோ அதை சொல்லி சொல்லி பண்ண முடியும்னாங்க. அப்புறம் பூஜை ஹோமம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லி நான் இங்கே சென்னையிலேருந்து நான் எங்கள் சித்தி எங்கள் ஃபேமிலி எல்லாருமே போனோம். அவங்களும் எங்கள் கூடயே வந்தாங்க. வந்து ராமநாதபுரம் கடற்கரையில் இருந்து ஒரு பெரிய ஹோமம், பயங்கரமாக ஹோமம். அதாவது நேரம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அப்படி இருந்திருக்கும். அவங்க வந்துட்டு எங்களுடைய முன்னோர்கள் வந்துட்டு எங்களுடைய அப்பா கூட பிறந்த எங்கள் அப்பாவுடைய அப்பா அவங்க கூட பிறந்த ஒரு பிரதர் போகவே மாட்டேங்கிறாரு. பட் இவங்க என்னமோ சொல்லி அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு அவுள் கொடு வேஷ்டி கொடுன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாங்க. சிவனே வந்து எங்களுக்கு பண்ணுற மாதிரி இருந்தது. அவங்க பண்ணது சிவனே வந்து பண்ணார் எங்களுக்காக, அந்த அம்மா மூலியமாக, சித்தர் கீதா அம்மா மூலியமாக. ஸோ ஒரு 13 வருஷமாக அவங்களுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப இதாக செஞ்சு அப்புறம் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சொன்ன மாதிரி அதை அலைஞ்சு எந்த ஒரு தடங்களும் அதுக்கப்புறம் எதுக்குமே இல்லை. எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்து பட் எல்லாமே இப்போ நல்ல ஒரு தொழில் நடந்து நல்லா தொழில் நடந்து போயிட்டுருக்கு.
அம்மன் பித்ருசாப நிவர்த்திக்கு புனித தலமான ராமேஸ்வரமே உகந்தது என்று கூறியதால் நாங்கள் ராமேஸ்வரம் சென்றோம். எந்த காரியமும் இனிதே தடங்கல் இன்றி நிறைவுற பிள்ளையாரை வழிபடுதல் அவசியம். ஆக ராமேஸ்வரம் கோபுர வாசலில் 108 தேங்காய்களை பிள்ளையாரை நினைத்து உடைத்து ஆரம்பித்து பணியை துவங்கினோம். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தக்கரையில் கூட்டம் அதிகமாக இருக்கும். எங்களுக்கு தேவை சாப விமோசனம். ஆகையால் சற்றே ஓரிரண்டு கிலோமீட்டர் தூரத்தை அடுத்து உள்ள கடற்கரையை அம்மன் தேர்ந்தெடுத்து யாகத்தை துவக்கினார்கள். திரு நந்தகுமார் குடும்பத்தினர் அனைத்து ஹோம பொருட்களும் வாங்கி தந்து நிதி நெருக்கடியான காலகட்டத்திலும் கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டு செய்த காரியம் அவர்கள் பரம்பரைக்கே சாப விமோசனம் பெற காரணம் ஆனது. இந்த சாபமிட்ட பெரிய தாத்தா அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்னவென்றால், சிறுவயதில் ஏதோ ஒரு மனஸ்தாபத்தால் வீட்டை விட்டு வெளியேறிய அவர் பின்னாளில் காசி, கைலாயம் என பல புண்ணிய திருத்தலங்களுக்கு சென்று அதிக தவம் செய்து முனிவர் அந்தஸ்து பெற்றார். பின் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்து வந்த தன் வணிகர் குடும்பம் இருக்கும் ஊருக்கு வந்தார். அந்நேரம் அவரது வீட்டில் ஏதோ விசேஷம் நடைபெற்று கொண்டிருந்தது. வாழை இலைகள் போட்டு அறுசுவை உணவுகள் பரிமாறிக்கொண்டு இருந்தனர். பசியினால் அங்கு அமர்ந்து உணவருந்த முற்பட்டவரை அவரது உறவினர்கள் அடையாளம் கண்டு கொண்டு பலவாறு தூஷித்து சாப்பிடாமலே எழும்பச் செய்தனர். அதனால் மனம் பொறாத அவர், உங்கள் அதீத செல்வத்தினால் ஏற்பட்ட அகந்தை இருமாப்புடன் என்னை பரிகசித்து ஏளனம் செய்கிறீர்கள். இனி உங்கள் குடும்பம் மட்டுமல்ல, பரம்பரையே தொழில் என்ன செய்தாலும் அது முடங்கி நசித்து விடும் என்று சாபமிட்டார். அதிக பலம் வாய்ந்த அவரது வாக்கு பலித்தது. அவரை விட குறைந்த பலம் கொண்டவர்கள் செய்த முயற்சிகள் பலனளிக்காதது மட்டுமல்ல, அவர்களே முனிவரின் கோபத்தால் சாகும் நிலைக்கு ஆளாயினர். ஆக அந்த சாப நிவர்த்திக்காக பரம்பொருள் சிவனே ஹோமத்தில் வந்தார். என்னால் அவர் அந்த முனிவருடன் சம்பாஷிக்கும் உரையாடலை கேட்க இயன்றது. சிவனுக்கே பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கான சாப விமோச்சனம் பற்றி கூற மறுத்த அவரை சிவன் கோபம் கொண்டு கீழான நிலைக்கு செல்லுமாறு சபிக்கப் போவதாக கூற, அதற்கு அஞ்சிய அவர் சாப விமோச்சனமாக ராமேஸ்வரத்தில் ஓர் ஏழைக்கு ஒரு படி அவல் வாங்கி தானமாக தந்தால் போதும், தான் சாப விமோச்சனம் தந்து விடுவதாக வாக்கு அளித்தார். அதன் பின் ஓராண்டு கழித்து தனக்கு வேட்டி சட்டை எடுத்து சர்க்கரை பொங்கல் படையலிட்டு திவசம் செய்ய வேண்டும் என்றும், அன்று 10 சுமங்கலிகளுக்கு தலைவாழை இலை போட்டு அன்னதானம் பின் ஆடைதானம் செய்ய வேண்டும் என்றும் கூற, அவ்வாறே மறுவருடம் அக்குடும்பத்தினர் செய்தார்கள். திரு நந்தகுமாரின் மனைவியாகிய ஸ்ரீதேவிக்கு அம்மன் வந்து அடிக்கடி அருள்வாக்கு கூறுவார்கள். அத்தகைய உயர்ந்த தெய்வ தகுதி படைத்த அவருக்கு அந்த முனிவரே காட்சியளித்து அருளாசி நல்கினார். அந்த அனுபவத்தை அவரே கூற நாம் கேட்போம்.
வணக்கம். நான் ஸ்ரீதேவி பேசுகிறேன், சென்னையிலேருந்து. அம்மா சொன்னபடி நாங்கள் யாகம் ராமேஸ்வரத்துக்கு போனோம். போகும்போது அம்மா சொன்னபடி யாகம் நடந்தது, சிறப்பாக நடந்தது. அம்மா உருவிலே சிவன் வந்தாங்க. வந்து யாகம் நடத்தும் போது அந்த முனிவர் சாபத்தினால தான் இது நடந்ததுன்னு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த முனிவர் ஒருத்தர் வந்தாங்க. வந்து பயங்கரமாக சாபம் கொடுத்துருக்கேன், என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணாங்க, அதனால தான் சாபம் கொடுத்துருக்கேன், இந்த குடும்பம் இதாயிடணும் அதாயிடணும்லாம் சொன்னாங்க. ஆனால் அம்மாவுடைய அந்த இறை பக்தியினால் அந்த சாப விமோச்சனம் கிடைச்சது. அவரும் சாமி இனிமேல் நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், அவங்களுக்கு இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டேன்றதோட அவங்களுக்கு இன்னும் வளமாகத்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மாவும் விடாமல் பயங்கரமாக செஞ்சாங்க. அம்மாவுடைய இறை அருளால் எல்லாம் எங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சது. அது போக என்னை வந்து மறு வருஷம் எங்களுக்கு வந்து என்னை நினச்சி ஒரு படையல் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு 10 பெண்களுக்கு புடவை ரவிக்க வச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுபடியே நாங்களும் செஞ்சோம். செஞ்ச அன்னைக்கே எனக்கு வந்து அந்த சொன்ன அந்த முனிவர் வந்து எனக்கு படையல் போடும்போது நாங்கள் சாமி கும்பிடும்போது வந்து சொன்னாங்க, இனிமேல் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், சாப விமோச்சனம் கொடுத்தேன். எனக்கு காட்சி கொடுத்தாங்க. கொடுத்து இனிமேல் நீங்கள் நல்லா செழிப்பாக இருக்கணுன்றதுக்காக உங்களுக்கு நான் மென்மேலும் அதைத்தான் கொடுப்பேன், வேறு இது சாப விமோச்சனம் எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே அந்த கீதா அம்மாவுடைய இறை பக்தி, அதனால தான் முடிஞ்சது. அந்த அம்மாவுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள். எல்லா கஷ்டத்தையும் பரிபூர்ணமாக விளக்கியது கீதா அம்மா. அவங்களுக்கு தான் மிக்க நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி அம்மா.
ஆக குலதெய்வத்தை ஏன் வழிபட வேண்டும், தெய்வ நிலையில் உள்ளவர்கள் சபித்தால் குடும்பம் என்ன நிலைக்கு ஆளாகும் என்பது பற்றி இப்போது அனைவருக்கும் தெளிவாகி இருக்கும். துன்பத்துடன் மரணமடையும் தெய்வநிலை ஆத்மாக்கள் தங்கள் வழிவந்த அல்லது உகந்த பரம்பரையினரை ஏன் காக்க முனைகின்றன என்பது பற்றிய உண்மை கதையை இப்போது நாம் பார்ப்போம். எங்கள் குலதெய்வமான சிவகாசியில் உள்ள சீலைக்காரி அம்மன் ஒரு சிறு பெண். அவர்களுக்கு மல்லிகை பூ உகந்தது. கருப்பசாமி காவல் தெய்வம். வயதுக்கு வந்த பெண் ஆனாலும் குழந்தைத்தன்மை மாறாததால் அவர்களுக்கு கிளுகிளுப்பை, செப்புச்சாமான்கள் போன்றவற்றை பங்காளிகள் வாங்கி வருகின்றனர். எனது மாமியார் அந்த பெண் நமது இனம் அல்ல, ஆனால் நமது இனத்தை காக்க வந்த உயர்ஜாதி பெண் என்றே கூறியிருந்தார். தவிர காட்டில் திக்கு திசை தெரியாமல் தவித்த ஓர் இனத்தவருக்கு தனது உயர் ஜாதியினரால் இன்னல் வராதவாறு காப்பாற்றுவதாகவும் கூறி செங்கல் சூளையில் எரிந்து மடிந்து போனவர் என்றும், அந்த சிறு பெண் இறந்தபோது அவர்கள் கட்டிய சேலை மட்டும் சூளையின் வெப்பத்திலும் எரியாது சாட்சி சொன்னதாகவும் எனது மாமியார் கூறினார்கள். இது சிலைமலைப்பட்டி என்று தேனிக்கு அருகிலுள்ள சீலைக்காரி அம்மன் கதையை ஒத்திருக்கிறது. மற்றொரு தீப்பாஞ்ச அம்மனும் கரூர் பகுதியில் சீலைக்காரியாக வெள்ளைச்சேலை தந்து விசேஷமாக வழிபடப்பட்டு வருகிறார். ஒரு பழிபாவமும் அறியாத சிறு பெண்ணை சகோதரத்துவமாக பழகி வந்த வேற்று ஜாதி பையனுடன் இணைத்து சம்பந்தப்படுத்தியதால் வந்த மனத்துயரில் அருகிலுள்ள ஊரில் எரியும் செங்கல் சூளைக்குள் சென்று படுத்துக்கொண்ட அந்த பெண்ணை தேடி காணாமல் மறைத்து வைத்திருப்பதாக உயர் இனத்தவர் பழி சுமத்த உயிருக்கு அஞ்சி ஓடோடி வந்த ஓர் இனத்தவருக்கு தன்னை வழிபடுமாறும் பிற குலத்தவரால் துன்பம் ஏற்படாமல் காப்பதாகவும் கூறி இறந்த சிறுமியான இந்த குலதெய்வத்துக்கு மற்றைய ஊர்களிலும் மக்கள் கோவில் எழுப்பி வழிபடுகிறார்கள். உதாரணமாக கோலாலம்பூரில் கூட மதுரை வீரன் கோவில் உள்ளது. ஆனால் அந்த தெய்வம் மாறுகை மாறுகால் என்று தவறான தீர்ப்பால் வாங்கப்பட்டு மதுரையில் உயிர் துறந்து பின் தெய்வம் ஆனவர்.
சரி, இப்போது குலதெய்வத்தை உதவிக்கு வராமல் செய்ய பில்லி, சூனிய, ஏவல், மாந்திரிக கட்டுகள் என்று போடப்பட்ட பின் அதை எடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பலம் வாய்ந்த மாந்திரிகர்கள் அனைவரும் செய்வினை, பில்லி சூனியம் வைக்கும்போது குலதெய்வம் உதவிக்கு வராமல் இருக்க கட்டுப்போட்டே ஆரம்பிப்பார்கள். அதை எடுக்க அவர்களை விட சக்தி மிக்க தெய்வ அருளாளர்களாலேயே முடியும். மற்றைய மாந்திரிகர்களை நாடுவது எந்த விதத்திலும் பலன் அளிக்காது. சில சமயம் நாம் செய்யும் துர்செயல்களால் குலதெய்வமே கோபம் கொள்ளும். அப்போதும் அதற்கேற்ப பரிகாரங்கள் செய்ய இறை அருளாளர்களாலேயே முடியும். முனிவர் சாபத்தை தீர்க்க சிவனே வந்தது போல் குலதெய்வமே அந்த பெருந்தெய்வங்களிடம் பேசி பரிகாரங்கள் சொல்லும். குலதெய்வம் கோபத்துடன் இருந்தால் அதற்கு பூஜை செய்ய தடைகளை ஏற்படுத்தும். கோவில் செல்வதற்கு முன்போ பின்போ விபத்துக்கள் உண்டாகும். கோவிலில் நுழைந்தவுடன் பூச்சி, வண்டு, கட்டெரும்பு போன்றவை காலில் கடிக்கும். காலில் அடிபட்டு இரத்தமும் வரலாம். கோவிலுக்கு சென்று வந்த பின் நோய் தாக்கும். சில குடும்பத்தினர் பெண்களுக்கு கருக்கலைப்பும் ஏற்படும். தவிர குலதெய்வத்தையே சக்தி இழக்க வைத்து கோவில் சொத்தை அபகரிப்பவர்கள், குலதெய்வத்தின் அனுமதி பெறாமல் ஆலயத்தை திருத்தி அமைப்பவர்கள் அல்லது புது தெய்வங்களை பிரதிஷ்டை செய்பவர்களும் குலதெய்வ பாதுகாப்பை இழப்பார்கள். வேறு சிலர் தங்கள் குலதெய்வத்தை விட மற்றையவர் குலதெய்வம் புகழ்பெற்று விளங்கினால் பொறாமை கொண்டு மாந்திரிகர்கள் துணையுடன் அந்த குலதெய்வத்தையே செயலிழக்க வைக்கவும் துணிவர். மொத்தத்தில் மனிதன் தனது தவறான காரியங்களால் தனது ஆபத்து காலத்தில் துணையாக நிற்கும் குல தெய்வத்தையே பகைக்கிறான். அதனால் நீங்காத சாபம் அடைந்து இந்த பிறவி மட்டுமல்ல பல பிறவிகளுக்கு துன்புறுகிறான். அவன் மனம் திருந்தி மீள மார்க்கம் தேடினால் இறையருள் மூலம் விமோச்சனம் கிட்டும். குலதெய்வ கட்டு நீங்கி வீட்டில் சுபிட்சம், சந்தோஷம், சுபகாரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவுறும். எனது குலதெய்வமான சீலக்காரி அம்மனை வணங்கி இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.